வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டிருப்பார்கள். இவர்களின் இயல்பு சற்று சிக்கலானதாகவும் அதே சமயம் ஆழ்ந்த உணர்வுகளையும் வெளிப்படுத்தும். கடகம் ராசி சந்திரனால் ஆளப்படுவதால் இவர்கள் இயல்பாகவே உணர்ச்சிவசப்படுபவர்களாகவும் பாதுகாப்பு உணர்வு நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். கும்ப லக்னம் சனி பகவானின் ஆதிக்கம் பெற்றிருப்பதால் இவர்கள் பகுத்தறிவுடனும் சமூக நோக்குடனும் செயல்படுவார்கள்.
இந்த இரண்டு கிரகங்களின் சங்கமம் இவர்களை ஒருபுறம் உணர்வுபூர்வமாகவும் மறுபுறம் சிந்தனை ரீதியாகவும் வழிநடத்தும். இவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீதும் நண்பர்கள் மீதும் மிகுந்த பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதே சமயம் சுதந்திரமாக செயல்பட விரும்புவார்கள். புதிய யோசனைகளையும் புதுமையான சிந்தனைகளையும் இவர்கள் எப்போதும் வரவேற்பார்கள். மேலும் சமூக மாற்றத்திற்காக பாடுபடவும் தயங்க மாட்டார்கள். தங்கள் வாழ்க்கையில் ஒரு சமநிலையை உருவாக்க முயற்சிப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த அன்பையும் பற்றையும் கொண்டிருப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நலனில் மிகுந்த அக்கறை செலுத்துவார்கள். மேலும் அவர்களை பாதுகாக்க எப்போதும் தயாராக இருப்பார்கள். ஆனால் கும்ப லக்னத்தின் தாக்கம் காரணமாக இவர்கள் தங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கும் தனிமைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதனால் சில சமயங்களில் குடும்ப உறவுகளில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இவர்கள் தங்கள் குடும்பத்தில் ஒரு ஸ்திரத்தன்மையை விரும்பினாலும் மாற்றங்களையும் புதிய அணுகுமுறைகளையும் ஏற்றுக்கொள்ள தயங்க மாட்டார்கள். தங்கள் பெற்றோர்கள் மீதும் உடன்பிறப்புகள் மீதும் மிகுந்த மரியாதையும் பாசமும் கொண்டிருப்பார்கள். குடும்பத்தின் பாரம்பரிய மதிப்பீடுகளை போற்றும் அதே வேளையில் அவற்றை நவீன காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றியமைக்க விரும்புவார்கள். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை என்றால் அதை தீர்க்க முயற்சி செய்வார்கள். வணிகத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் புதுமையான யோசனைகளுடன் செயல்படுவார்கள். பாரம்பரிய வணிக முறைகளை விட புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் தனித்துவமான அணுகுமுறைகளைக் கொண்டு வெற்றி பெற முயற்சிப்பார்கள். இவர்கள் சமூக நலன் சார்ந்த வணிகங்களில் ஈடுபடவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை உற்பத்தி செய்யவும் ஆர்வம் காட்டுவார்கள். கூட்டு முயற்சிகளிலும் சமூக வலைப்பின்னல்கள் மூலமாகவும் வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகள் அதிகம். கடக ராசியின் உள்ளுணர்வும் கும்ப லக்னத்தின் பகுத்தறிவும் இணைந்து இவர்கள் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். ஆனால் சில சமயங்களில் உணர்ச்சிவசப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்கவும் வாய்ப்புண்டு. நிதி மேலாண்மையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தங்கள் வணிகத்தில் நேர்மையுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்படுவார்கள். இதன் மூலம் நல்ல பெயரையும் புகழையும் பெறுவார்கள். வேலையை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வேலைகளை மிகவும் அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் செய்வார்கள். இவர்கள் ஒரே இடத்தில் நிலையான வேலையை விரும்புவார்கள். குழுவாகச் செயல்படுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். மேலும் தங்கள் சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். சமூக சேவை சார்ந்த துறைகள், ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், கற்பித்தல், மருத்துவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். தங்கள் வேலைகளை திட்டமிட்டு செயல்படுவது இவர்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும்.
கடக ராசியின் பாசம் மற்றும் கும்ப லக்னத்தின் சமூக அக்கறை இவர்களை தலைமை பொறுப்புகளுக்கு தகுதிப்படுத்தும். இவர்கள் தங்கள் வேலையில் புதுமையான யோசனைகளை செயல்படுத்துவதிலும் மாற்றங்களை செய்வதிலும் தயங்க மாட்டார்கள். சவால்களை சந்திக்க தயாராக இருப்பார்கள். மேலும் கடின உழைப்பின் மூலம் தங்கள் இலக்குகளை அடைவார்கள். நிதி விஷயங்களில் கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வருமானத்திற்கு அதிகமாக செலவு செய்ய வாய்ப்புண்டு. தங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான திட்டமிட்ட சேமிப்பு இவர்களுக்கு மிகவும் அவசியம். முதலீடுகளை பொறுத்தவரை அவசரப்படாமல் நன்கு ஆராய்ந்து முடிவுகளை எடுக்க வேண்டும். நிலம், வீடு போன்ற அசையா சொத்துகளில் முதலீடு செய்வது இவர்களுக்கு நல்ல பலனை தரும். கடக ராசியின் பாதுகாப்பு உணர்வு இவர்களை சேமிப்பிற்கு தூண்டினாலும் கும்ப லக்னத்தின் சுதந்திர மனப்பான்மை சில சமயங்களில் அவசர செலவுகளுக்கு வழிவகுக்கும். வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி அதன்படி செயல்படுவது இவர்களுக்கு நிதி ஸ்திரத்தன்மையை அளிக்கும். சமூக நலன் சார்ந்த விஷயங்களுக்கும் பொது தொண்டுகளுக்கும் நிதி செலவழிக்க தயங்க மாட்டார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சிவசப்படும் தன்மை காரணமாக மன அழுத்தம் இவர்களின் உடல் நலத்தை பாதிக்கலாம். யோகா, தியானம் போன்ற மன அமைதி தரும் பயிற்சிகளில் ஈடுபடுவது இவர்களுக்கு நன்மை பயக்கும். வயிற்றுப் பகுதி, நுரையீரல், கால்கள் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கம், சீரான உடற்பயிற்சி ஆகியவை இவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். சரியான ஓய்வும் நிம்மதியான உறக்கமும் இவர்களுக்கு மிகவும் முக்கியம். தங்கள் உடல் நலத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். இயற்கையான உணவு முறைகளை பின்பற்றுவது நல்லது. குழந்தைகளைப் பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் ஒரு பாசமான உறவை பேணுவார்கள். தங்கள் குழந்தைகளை அன்பாகவும் ஆதரவாகவும் வளர்ப்பார்கள். குழந்தைகளின் சுதந்திரத்திற்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்களை புதிய விஷயங்களை கற்க ஊக்குவிப்பார்கள். தங்கள் குழந்தைகள் சமூக அக்கறை உள்ளவர்களாகவும் மனிதாபிமானம் உள்ளவர்களாகவும் வளர வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்களுடன் நண்பர்களாக பழகி அவர்களின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு தீர்க்க முயற்சி செய்வார்கள்.
சில சமயங்களில் சற்று கண்டிப்புடன் நடந்து கொள்ள நேரிட்டாலும் அது குழந்தைகளின் நலனுக்காகவே இருக்கும். குழந்தைகளின் கல்விக்கும் எதிர்காலத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மேலும் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க முயற்சிப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் புதிய இடங்களை ஆராயவும் வெவ்வேறு கலாச்சாரங்களைப் பற்றி அறியவும் ஆர்வம் காட்டுவார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகள், சாகச பயணங்கள் போன்றவற்றை விரும்புவார்கள். தங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் பயணம் செய்ய விரும்புவார்கள். ஆன்மீக பயணங்களிலும் சமூக சேவை சார்ந்த பயணங்களிலும் ஈடுபட வாய்ப்புண்டு. பயணங்கள் இவர்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கும். வெளிநாட்டுப் பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்களை பெறுவார்கள். பயணங்கள் இவர்களின் அறிவையும் உலகப் பார்வையையும் விரிவுபடுத்தும். சில சமயங்களில் திட்டமிடப்படாத பயணங்களை மேற்கொள்ளவும் வாய்ப்புண்டு. இவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீதும் சமூகத்தின் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள். புதுமையான சிந்தனைகளும் சமூக மாற்றத்திற்கான ஆர்வமும் இவர்களின் தனித்துவமான அடையாளங்கள். தங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் ஸ்திரத்தன்மையையும் விரும்பினாலும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள தயங்க மாட்டார்கள். தங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பார்கள். மேலும் சவால்களை சந்திக்க தயாராக இருப்பார்கள். சில சமயங்களில் உணர்ச்சிவசப்பட்டு முடிவுகளை எடுத்தாலும் தங்கள் பகுத்தறிவின் மூலம் சரியான பாதையை நோக்கிச் செல்வார்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு கலவையான அனுபவமாக இருக்கும். அங்கு உணர்வுகளும் சிந்தனைகளும் இணைந்து ஒரு தனித்துவமான பாதையை உருவாக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.